தேடிச்சோறு நிதம் தின்று இல்லடா அவருக்கு பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி நரை கூடி கிழப்பருவம் எய்து கொடுங்கூற்றுக்கு பின்மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற வரியை இன்று மதுரை நித்யாதேவி அவர்கள் நினைவு கூர்ந்துள்ளார். அன்பு சகோதரியை பத்தி குறிப்பிடணும் அப்படின்னா, இணையத்துலதான் அவங்க என்னோடு இணைஞ்சாங்க. ஒரு மிக அருமையான ஒரு குடும்பத்தை, அன்பில் குடும்பம், நிறைய குடும்ப உறவுகளோட பயணிக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு அரசு பள்ளியில இன்று வந்து பார்த்தோம்னா எவ்வளவு கடினம் ஒரு பணி செய்து முடிந்து வீட்டுக்கு ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு திரும்ப ஒரு நிறைவோடு வருவது என்பது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு கடினமான சூழல் காலகட்டத்துல நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட அரசு பணியில் எவ்வளவோ இடையூறுகளுக்கு இடையில் இந்த புத்தகமானது அவர் எழுதியிருக்கிறார் என்பது உண்மையாகவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. சகோதரி, இந்த புத்தகம், அதாவது லெனின் அவர்கள் குறிப்பிடுவார், புத்தகம் இல்லாத ஊரை நான் ஊராக மதிப்பதே இல்லை அப்படின்னு சொல்லுவார். புத்தகம் இல்லாத ஊரை ஊராக மதிப்பதே இல்லை. அந்த மதுரையில் புத்தகம் எழுதிய பட்டியலில் இன்று முதல் என் சகோதரியும் சேர்ந்துள்ளார் என்பது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அத்தோடு கூட வைரமுத்து அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுவார். என்ன அப்படின்னா, ஒரு நல்ல புத்தகம் திறந்து கொண்டால், ஒரு நல்ல புத்தகம் திறந்து கொண்டால் நரகத்தின் வாசல் மூடப்படுகிறது என்பார். அப்போ ஒரு நல்ல புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதை தாண்டி அன்பு சகோதரி அவர்கள் இந்த முடிவுரை முன்னுரையாகுமா? எப்பொழுதுமே ஒரு புத்தகத்தை வந்து முன்னுரை என்றுதான் நாம் எல்லோரும் படித்திருப்போம். அவர் எழுதிய பொழுதே முடிவுரை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை. எப்பொழுதுமே பேச்சு புயல், நாங்கெல்லாம் வைத்திருக்கிற ஒரு பெயர் இணையத்துல மதுரை நித்யாதேவி என்பதை காட்டிலும் பேச்சு புயல், அடுக்குமொழி, அப்படி படபட படனுமா கணித ஆசிரியரா இல்ல தமிழ் ஆசிரியரா என்ற சந்தேகம் வர்ற அளவுக்கு அவங்க மிகச்சிறப்பாக தன்னுடைய உரை வச்சிருப்பாங்க எப்பவுமே. அதை தாண்டிலும் இந்த தமிழ் உலகுக்கு நிறைய தமிழ் தொண்டு செய்து கொண்டிருக்கிற ஒரு வரிசையில் இன்று முதல் அன்பு சகோதரியும் இடம்பெற்றிருக்கிறார். இந்த புத்தகமானது நிறைய வரிகளை எனக்கு முன்பாக பேசிய அன்பு சகோதரி மற்றும் தஞ்சை சந்துரு ஐயா அவர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். இரண்டே வரிகள், அதாவது முதல் கவிதையில் கவிஞன் பிறப்பதில்லை, முதல் கவிதையில் கவிஞன் பிறப்பதில்லை, 5 கவிதைக்கு பின் அவன் கவிதை இறப்பதில்லை. இன்று முதல் என் சகோதரியின் கவிதையும் இரவா வரம் பெற்றிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இதுல ஒரே ஒரு பாதித்த வரிகள் நான் அப்படியே ஊடால படிச்சுக்கிட்டே போறச்ச பாதித்த வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நாகரிக நீராடுகின்ற தொட்டில் என நான் நம்பி வந்த போது உனக்கு நான் சேராக தென்பற்றி இருந்தால் அப்படின்ற வார்த்தை ரொம்ப ஒரு வலி மிகுந்த வார்த்தையாக நான் பார்க்கிறேன். அந்த வார்த்தையை வசந்த மாளிகை அமைக்க வந்த நான் இதோ மரண தேவன் கோட்டம் நோக்கி. என்ன என் சகோதரிக்கான அந்த வரியை எழுதும் பொழுது அதற்கு அவர்களுக்குள்ளே எத்தனையோ சோகங்கள், விரக்தி எத்தனையோ இருக்கிறது என்று எங்களால் உணர முடிகிறது. அன்பு சகோதரி, நீங்கள் பொறுப்பேற்றிருக்கும் இந்த ஆசிரியர் பணிக்கு முன்னதாகவே குறிப்பிட்டது போல நிறைய தமிழ், அதாவது எதிர்கால சிந்தனைக்காக, எதிர்கால குழந்தைகளுக்காக, இந்த சமூகத்திற்காக விழிப்புணர்வு சார்ந்த புத்தகங்களை நாங்கள் இன்னும் எதிர்பார்க்கிறோம். உங்கள் புத்தகத்தால் உங்கள் பேனாவின் வரிகள், அதாவது புரட்சி பாதையில் ஆயுதங்களை விட பேனாவின் முனை வந்து சிறந்தது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறந்த புத்தகங்களை எழுதி தாங்கள் இந்த சமூகத்திற்கு நிறைய தமிழ் தொண்டு செய்ய வேண்டும் என்று இந்த வேளையில் கூறிக்கொண்டு மன மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.